Chennai, Tiruvallur, Chengalpattu, Kanchipuram ஆகிய மாவட்டங்களுக்கு நாளை செவ்வாய்க்கிழமை பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வங்கக்கடலில் நிலவிய ditwah புயல் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலு குறைந்தது. இருப்பினும் சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை தொடர்ந்து வருகிறது. சென்னையில் பெய்து வரும் கனமழையால் பல்வேறு முக்கிய சாலைகளில் தண்ணீர் தேங்கின. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று வழக்கம்போல் பள்ளி, கல்லூரிகள் இயங்கியது. இதனால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளி, கல்லூரி சென்று திரும்பினர். இந்நிலையில் நாளையும் கனமழை நீடிக்க வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இதனால் சென்னையில் நாளை செவ்வாய்க்கிழமை பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்து ஆட்சியர் ராஷ்மி சித்தார்த் ஜகடே உத்தரவிட்டிருக்கிறார். அதேபோல் திருவள்ளூர் மாவட்டத்திலும் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்திருக்கிறார் அம்மாவட்ட ஆட்சியர் பிரதாப். இதேபோல் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனிடையே டெல்டா மாவட்டங்களான ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் ராணிப்பேட்டை, வேலூர், விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களிலும் இன்று கனமழை தொடர்கிறது. நாளையும் மழை நீடித்தால் அம்மாவட்டங்களுக்கும் பள்ளி, கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்படலாம் என தெரிகிறது.